இந்த வீணும் ಅವರದೇನು ತಯಾರ್ ಕೆರಿ, ಅವರದೇನು ಡೈರೆಕ್ಟ್ ಕೆರಿ உன்னோட படமும் உலகம் பூரா ரிலீஸ் ஓரஸ் மனதி. இதில் பாட்டன் படமும் ஆమె அஸ்கிதನು சௌராஷ்டிர சமுதாயம் செய்த ஒன்றோடதனு சனவோரிய படமும் the ticket முதல்ல first day first show ticket கட்டுறத இதே மாதிரி ஒன்றோடதுன்னு கடிக்கணும். இல்லை படம் சனா ಅವರ ಬಬುನು பிரித்திக் குமார் டைரக்ட் கெரிக்கணும், கூதன அவரதுன்னு நடிச்சிக்கணும். ಎಲ್ಲ வினு கூதன் சாஞ்சாரிய மனதி. Ah, okay, you can tell me early, no? Okay. First time Tamil படம் தெரியும் இல்லை, that is the speciality. Tamil படம் அவரவன்கேன் தெரியவனதி ஒரு ஒருவரும் பார்த்து மகிழ வேண்டிய படம். ஏன்னா சௌராஷ்டிரால நிறைய ஏற்கனவே எடுத்திருக்கிறோம். இருந்தாலும் தமிழ் ஃபிலிம் சௌராஷ்டிரா டைரக்டர் எடுக்கும்போது it will attract all community people, the whole Tamil Nadu and the whole world can enjoy it. அதனால it is stunt இருக்கு, பாட்டு இருக்கு, டூயட் இருக்கு, சண்டை எல்லாமே இருக்கு. ஒரு ஜனரஞ்சகமான படம் ஒருத்தவங்க ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கிறாங்க. அதை நாம் எல்லாரும் பார்த்து அனுபவிக்கணும். செப்டம்பர் இருபதாம் தேதி நீங்க டேட் அலாட் பண்ணிக்கோங்க. ஒரு வாரம் இந்த படம் ஓடுது தமிழ்நாடு முழுவதும், எல்லா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே, எல்லா த- பல்வேறு திரையரங்கங்களையும் ஓடுது. அதெல்லாம் பார்த்து மகிழணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி.